அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் பயணித்த விமானம் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்ற செய்திகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிற அதே நேரம் இப்ராஹிம் ரைசி அவர்களுக்கு என்ன நடந்திருக்கிறது என்பதை இன்னும் இனம் காண முடியாமல் இருக்கிறது என்று ஈரானுடைய உத்தியோகபூர்வ செய்தித்தளமாக இருக்கிற இர்னா தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறது ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் அஜர்பைஜானிலே அசர்பைஜான் நாட்டுக்காக ஈரானினால் செய்யப்பட்ட ஒரு டேம் திறப்பு விழாவுக்காக சென்றிருந்தார் அதில் அசர்பைஜானுடைய ஜனாதிபதியும் அந்த நிகழ்விலே பங்கேற்றிருந்தார் அதை முடித்துவிட்டு திரும்பி வருகிற வழியில்தான் இந்த சம்பவம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது ஈரானிலே இருக்கக்கூடிய மிக பிரபலம் வாய்ந்த ஒரு நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த அசர்பைஜான் இருக்கிறது அந்த கேப்புக்குள்ள தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது எது எப்படி போனாலும் காலநிலை இல்லை ஏற்பட்ட ஒரு பாரிய மாற்றம் தான் இந்த விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்று பலதரப்பாலும் சொல்லப்படுகிறது குறிப்பாக ஈரானுடைய தற்போதைய செய்திகள் எல்லாம் அதைத்தான் கொண்டிருக்கிறது காலநிலை நாங்கள் அந்த இடத்தை அணுக முடியாமல் இருக்கிறது என்று தொடர்ந்து தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் மீட்பு குழுக்கள் அங்கே நிறைந்து காணப்படுகிறது இதுவரைக்கும் நாற்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட மீட்பு குழுக்கள் அந்த அந்த மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய காடுகளுக்குள் அனுப்பப்பட்டிருக்கிறது அந்த மீட்பு குழுக்களில் கூட மூன்று பேரை காணவில்லை என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது காரணம் என்னன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு பன்னிரண்டு மணி நேரங்களை தாண்டிக்கிட்டு இருக்கிறோம் தாண்டுகிற நேரத்திலையும் பனிமூட்டம் உச்சமாக இருக்கிறது பாரிய குளிர் கடுமையாக இருக்கிறது காட்டு பகுதியாக இருக்கிறது இருந்தாலும் ஜனாதிபதியினுடைய ஹெலிகாப்டர் ஒரு சங்கடமான நிலையை சந்திக்கிறது நான் உடனடியாக தரையிலே மோதி இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பப்படுகிறது காரணம் பனிமூட்டமாக இருப்பதாக பகுதியாக இருக்கிறதுனால அவர் கண்டிப்பாக ஒரு தரையில் இறக்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை ஆனாலும் நமக்கு தெரியும் ஒரு விமானம் அதுல பிளாக் பாக்ஸ்னு சொல்லி ஒன்னு வச்சிக்கிடுவாங்க கருப்பு பெட்டி பெட்டி கருப்பு கலர்ல இருக்காது ஆனா அதற்கு பெயர் கருப்பு பெட்டின்னு சொல்லுவாங்க எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய ஒரு பெட்டி இது டிடெக்ட் பண்ணும் என்ன நடந்தது இன்கேஸ் அது என்ன விபத்தாக இருந்தாலும் என்ன நடந்திருந்தாலும் அந்த கருப்பு பெட்டி அதை டிடெக்ட் பண்ணி அதை ரிக்கவர் பண்ணி எடுத்துடலாம் என்ன நடந்தது என்பதை ஆனாலும் கருப்பு பெட்டியும் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்ன நிலவரமைப்பு இருக்குதுன்னு கேட்டா இதுவரைக்கும் ரஷ்யாவினுடைய மீட்பு குழு உடனடியாக தற்போது விரைந்திருக்கிறார்கள் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதே நேரத்தில் ஈராக்கினுடைய விமானப்படையும் மீட்பு குழுவும் அங்கே விரைந்திருப்பதாக ஈராக்கினுடைய அதிபரும் சொல்லி இருக்கிறார் அதே போன்று துருக்கி உடனடியாக தங்களுடைய படையை அங்கே அனுப்பியிருக்கிறது சவுதி அரேபியாவினுடைய மீட்பு குழுவும் படையும் செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் துருக்கியினுடைய விமானப்படை மேற்கொண்ட ஆய்வு அதாவது துருக்கியினுடைய விமானப்படை உடனடியாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ட்ரோன் பவர்ஃபுல் ட்ரோனை அனுப்பி அதை டிடெக்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த இடத்தில் தான் விபத்து நடந்திருக்கலாம் என்று அவர்கள் ஒரு அனுமானத்திற்கு வந்திருக்கிறார்கள் ஈரானும் சுற்றி வளைத்து பல ட்ரோன்களை எல்லாம் அனுப்பி இடத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க பட் இதுவரைக்கும் கரெக்டான ஸ்பாட்டுக்கு போக முடியல அவர்கள் மீட்கப்பட்டால் அவர்களுக்கு உடனடியாக சிகிச்சைகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கிறோம் ஆனாலும் ஸ்பாட்டை நாங்க வந்து அடைய முடியாம இருக்குது என்று சொல்லி தொடர்ந்து செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை அல்லாஹு தாலா அவர்களுடைய உயிர்களை காப்பாற்ற வேண்டும் காரணம் என்னென்னு கேட்டால் அதில் பயணித்தவர்கள்ல கிட்டத்தட்ட ஒன்பது பேர் பயணித்ததாக சொல்லப்படுகிறது அதில் ஈரான் ஜனாதிபதி அவர்கள் இப்ராஹிம் ரைசி அவர்கள் பயணித்ததை போல் அவரோடு ஈரானுடைய வெளி விவகார அமைச்சரும் பயணித்திருந்தார் அப்துல்லா பயணித்திருந்தார் நமக்கெல்லாம் தெரியும் ஈரான் ஜனாதிபதி அவங்க இந்த காசா விவகாரத்தில் எவ்வளவு மும்முரமாக இருந்தார்கள் என்பதையும் அதே நேரத்தில் ஈரான் ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கும் நமக்கு தெரியும் அரபு

ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார் ரஷ்யா சீனா போன்ற நாடுகளையும் அதே பிரான்ஸ் நாடுகளை கூட காசாவுக்கு ஆதரவாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் என்கிற பேச்சுக்கள் எல்லாம் இவர் விஷயத்தில் பெருமையாக சொல்லப்படக்கூடிய விவகாரங்களாக இருக்கிறது அதே போன்று ஐநா சபையிலே இவர் நடந்து கொள்ளுகிற விதங்கள் அதிலே பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் காசாவுக்காக முழுமையாக நாடுகளை ஒருங்கிணைக்கிற வேலைகள் எல்லாம் இந்த அப்துல்லாதான் செய்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு மிகப்பெரிய பங்கு இவருக்கு இருக்கிறது இப்படி இரண்டு முக்கியஸ்தர்களோடு பாதுகாப்பு துறையும் சென்றிருக்கிறார்கள் அசர்பைஜான் கவர்னேட்டினுடைய கவர்னரும் அதில் பயணித்திருக்கிறார் என்கிற செய்தி எல்லாம் சொல்லப்படுகிறது எது எப்படி போனாலும் உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் ஈரான் முழுவதும் பிரார்த்தனைகள் நடைபெற்று வருகிறது உலக நாடுகள் முழுவதும் அவர்களுக்கான பிரார்த்தனைகள் தற்போது துவா பிரார்த்தனைகளை மேற்கொள்றாங்க மக்கள் அவர்கள் உயிரோடு மீட்கப்பட வேண்டும் என்று கையேந்தி கொண்டிருக்கிறார்கள் இப்படி பலவிதமான உருக்கமான சம்பவங்களும் நடைபெற்று வருகிறது பல ரஹ்மான் தான் அவர்களுக்கான வீழ்ச்சியை கொடுக்க வேண்டும் ரெஸ்கியூ டீம் வந்து முழுமையாக பல நாடுகளில் டீமும் அங்கே களமிறங்கி இருக்கிறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை சுத்தமாக அவர்கள் உயிரோடு மீட்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை அவாவாக இருக்கிறது இறுதி கட்டத்திலே ஹெலிகாப்டரில் பயணித்த இரண்டு பேரை நாங்கள் தொடர்பு கொண்டோம் என்கிற செய்திகள் வெளிவந்திருந்தாலும் அதுவும் இன்னும் உறுதிப்படுத்தப்படாமல் இருக்கிறது இர்னா தொடர்ந்து இந்த செய்திகளை தந்து கொண்டே இருக்கிறது பிரஸ் டிவி தந்து கொண்டே இருக்கிறது குறிப்பாக அல் ஜசீரா துல்லியமான செய்திகளையும் தந்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன் வாசிரதா அவ்வானா நிகழ்ந்தில்லாஹி ரபில் ஆரஞ்சி